உங்கள் அனைவரையும் இந்த நேரத்தில் பார்ப்பது எனக்கு மிக மகிழ்ச்சியாக இருக்கின்றது. ஒரு சிலர் தெரிந்த முகம், ஒரு சிலர் புது முகம், பரவாயில்ல. இப்பொழுது நான் உங்கள் முன்னாடி நிற்பது என்னவென்றால், உங்களுக்கு ஏற்கனவே தெரியும், ஆசிரியர் பயிற்சியில் சொல்லியிருப்பாங்க, பெற்ற அனுபவத்தை பிறருடன் பகிர்ந்து கொள்வது. ஒரு முதிர்ந்த விவசாயி, வயசான ஒரு விவசாயி தன் தோட்டத்தில் பள்ளம் தோண்டி மா கன்றுகளை நட்டு வைக்கின்றார். அப்போ வழியில போறவங்க கேட்குறாங்க, தாத்தா உனக்கு தான் வயசாயிடுச்சே, எதுக்கு நீ இந்த மரத்தை இங்கே நடுற, அதனுடைய பலனை நீ அனுபவிக்க போறதில்லை, இல்லை நீ அதுக்குள்ள செத்துருவ அப்படின்னு கேட்கும்போது அவர் என்ன சொல்றாரு, நான் எனக்காக நடலை, என்னுடைய பிள்ளைகள், என்னுடைய பேர பிள்ளைகள் அவர்கள் அனுபவிப்பதற்காக அந்த பலனை அந்த பலனை அவர்கள் அனுபவிப்பதற்காக தான் நான் இதை நடுகிறேன் என்று சொல்கிறார். அதுபோல இன்று நாம் யாருடைய பல யார் நட்ட மரமோ அதனுடைய பலனை இன்று நாம் டிஓஎஸில் பணிபுரிந்து நாம் அதை முழுக்க முழுக்க அனுபவித்துக் கொள்கின்றோம். என்னையும் சேர்த்துதான். இந்த வாய்ப்பு அவர் இல்லை என்றால் நமக்கு இந்த வாய்ப்பு கிடைப்பதற்கு வாய்ப்பே கிடையாது. அரசாங்கத்தில் உங்களுக்கு தெரியும் எவ்வளோ சிரமப்பட்டு நம்ம போஸ்டிங் வாங்க முடியும். ஆனால் இப்போ நான்லாம் வேலை செய்யும்போது ட்ரைனிங் ஸ்கூல் படிக்கும்போது நீ அந்த ஊருக்கு போகணும் இந்த ஊருக்கு போகணும் அவங்க அங்கேயே சொல்லிட்டாங்க. எங்களுக்கு வேலையை தேட வேண்டிய வேலை எங்களுக்கு இல்லை, அங்கேயே சொல்லிடுவாங்க, நீ அந்த ஸ்கூலுக்கு போகணும் அந்த ஸ்கூலுக்கு போகணும்னு. ரிசல்ட்டே வந்திருக்காது. அப்படி இது எல்லாத்துக்கும் காரணம் அருள் தந்தை தாமஸ் கவான் டஃபி அவர்கள் தான். உங்களுக்கு ஒன்று சொல்லிக் கொள்கிறேன், தாமஸ் கவான் டஃபி என்பது அந்த பள்ளியில் படித்தவர்கள், அந்த நிறுவனத்தில் படித்தவர்கள், குறிப்பாக ட்ரைனிங் ஸ்கூல் படித்தவங்களுக்கு தெரியும். மற்றபடி கவர்மெண்ட் ஸ்கூலில் படிச்சுட்டு கவர்மெண்ட் ட்ரைனிங் படித்தவங்களுக்கு யாருக்கும் தெரிய போகிறதே கிடையாது. இது எதுக்கு சொல்ல வரேன்னா, நமது டிஓஎஸ் மேலாளர் தந்தை அவர்கள் அந்த பள்ளிக்கூட பக்கமே அவர் போனதே கிடையாது. ஆனால் அவர் முழு முழு ஈடுபாட்டோடு இதை அவர்தான் இதை ஆரம்பிப்பார் ஆரம்பித்தார் என்று நான் சொல்ல முடியும். நாங்களும் அவர் கூட தான் அப்படி தான் இருந்தது. அந்த சார் அவர்கள் வந்து ஃபெலிக்ஸ் வந்து புக் வெளியிட்டார். அந்த புக்கு அங்கே விற்கிறாங்க, கொடுக்குறாங்க. அந்த கேலண்டர்லாம் போடும்போது அந்த விழாவிற்கு தந்தை அவர்கள் முன்னதாக வந்து அவர் அதில் மி மிகவும் ஈடுபாடு கொண்டு அதை செய்தார். எங்களுக்கு ரொம்ப சந்தோஷம். ஏன் கேட்டால் டிஒஎஸ் மேலாளர் அது அதை அவர் செய்தால் நமது ஆசிரியர் பெருமக்கள் ஈஸியாக அதை கண்டுகொள்வார்கள், எடுத்துக்கொள்வார்கள். எனவே இந்த நேரத்திலே இந்த படம் உங்களுக்கு வழங்கப்படும். இதுக்கு பின்னாடி ஜெபம் இருக்குது.
இந்த புனிதர் பட்டம் கொடுப்பதற்கு முன்னாடி அருளாளர் பட்டம் ஒன்று கொடுப்பார்கள். அதுக்கு பழைய காலத்து பேர் வந்து முத்தி பேர் பெற்ற பட்டம்னு சொல்லுவாங்க. அது இங்கிலீஷில் பியாட்டிஃபிகேஷன் சொல்லுவாங்க. அது வரணும்னா பேராயர்கிட்ட பேசும்போது என்ன சொன்னார், இங்கே ஆயர் குருக்கள்லாம் உங்களுக்கு சொல்லக்கூடாது, புனிதர் பட்டம் கொடுக்கறதுக்கு நாங்கள் எதுவும் வரமாட்டோம், பொதுமக்கள் இருந்து வரணும். உங்களுக்கு புரியும் நினைக்கிறேன். விசுவாசிகளிலிருந்து வரணும், அவங்க வரணும் எங்ககிட்ட. இது போல் நாங்கள் அவர்கிட்ட வேண்டிக்கணும், எங்களுக்கு இந்த புதம் நடந்தது, இது நடந்தது, இப்படிலாம் வந்தால் தான் அதை பற்றி அவர்கள் யோசிப்பார்களாம். இது அவங்க சொன்னது. எனவே இப்போ நாம் செய்ய வேண்டியது என்ன என்றால், இந்த படத்தில் ஜெபம் இருக்கிறது. உங்களுடைய குடும்ப ஜெபத்தில் தயவு செய்து தினமும் சொல்லுங்க. உங்கள் பிள்ளைங்களுக்கு ஈஸியாக அது மனப்பாடம் ஆகிடும். அது அவங்களுக்கு சொல்லிக் கொடுங்க. இதில் தான் நம்ம ஆரம்பிக்கிறோம். முதல் படி இங்கிருந்து நம்ம போவோம். நாளைக்கு வருபவர்களுக்கும் மறுபடியும் நாங்கள் சொல்லுவோம். அப்போ நம்ம எல்லாரும் டிவைன்ஸ் ஆசிரியர்கள் மட்டும் செய்தால் போதும். அத்தனை குடும்பம், குறிப்பாக ஒரு இரநூறு குடும்பம், அது பெரிய அளவாயிடும். உங்கள் ஊரில் அது பரவும். அப்போது டைசிஸ் மொத்தமாக நாங்கள் வந்து நமது பேராயர்கிட்ட அப்ரோச் பண்ணுறது ரொம்ப ஈஸியாக இருக்கும். எனவே தயவு செய்து உங்களை நான் கெஞ்சி கேட்டுக்கொள்கிறேன், இந்த ஜெபத்தை நாம் உருக்கமாக வேண்டிக் கொள்வோம். இதை அனுபவம் இல்லாத ஆசிரியர்கள் கூட நீங்கள் உங்கள் குடும்பத்திலே யாராவது நோயாப்பட்டிருந்தாலும் உங்களுக்கு எந்த ஒரு தேவை இருந்தாலும் அவரிடம் வேண்டிக் கொண்டால் நிச்சயமாக நிறைவேறும் என்பதை நான் உளப்பூர்வமாக சொல்லுகின்றேன். ஆனால் அடிக்கடி போயிட்டு அந்த கல்லறை நாங்கள் ஜெபிக்கிறோம். நானும் ஜெபிக்கிறேன். திண்டிவனம் போனால் அந்த கல்லறை நான் ஜெபிக்கிறேன். அதில் ஒரு பெரிய மன அமைதி கிடைக்கிறது எங்களுக்கு. நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா தெரியும், நாங்கள் ரெட்ரீட் அங்கே சில நேரத்தில் நடக்கும். நான் முத முத வாத்தியார் ஆசிரியர் வேலைக்கு வரும்போது அங்கே நடக்கும். அப்போ எங்கள் கூட அந்த ஓய்வு பெற்ற வாத்தியார்கள்லாம் கண்டிப்பாக வருவாங்க, கண்டிப்பாக வருவாங்க, ரெட்ரீட்டில் கலந்துக்குவாங்க. அது முடிஞ்ச பாடு நைட்டில் அங்கே ஒரு பாட்டு பாடுவாங்க, அழித்தருளும் சுபஞான அந்த பாட்டு பாடுவாங்க, அந்த டப்பிசாமியார் பாட்டு. அப்போ அந்த ஆசிரியர்லாம் அழுவாங்க. எனக்கு படிச்சு கொடுத்த வாத்தியார்லாம் என் கூட வருவாங்க ரெட்ரீட்டுக்கு, அழுவாங்க. அந்த அளவுக்கு அவங்க மிக ஈடுபாடு. குறிப்பாக ஒன்றே ஒன்றா, கல்வி இல்லாத ஒரு ஏரியா அது திண்டிவனம் பக்கம். நம்பர் ஒன்று கல்வி, அடுத்தது அந்த ஆசிரியர் பணி, அந்த ட்ரைனிங் இன்ஸ்டியூட் அதை ஆரம்பிச்சது. அதனால தான் நிறைய வாத்தியார்கள் ஆனாங்க அந்த ஏரியாவில். கடலூர் பக்கம்லாம் அதிகமாக இருக்குது, திண்டிவனம், கள்ளக்குறிச்சி அந்த ஏரியாவில். அப்போ எனக்கு ஆசிரியராக இருந்தவங்கெல்லாம் அங்கே படித்தவங்க தான். அப்போ அவங்க தினமும் டப்பி சாமியாரை பற்றி ஒரு நாலு வார்த்தையாக சொல்லாமல் இருக்கவே மாட்டாங்க. அதுலேயும் எனக்கு ஆசிரியராக இருந்தவர் இப்போ திண்டிவனத்தில் ஃபாதர் ஆரோக்கியநாதன் ஒருத்தர் இருந்தார், பங்கு சாமியார். அவருடைய அப்பா எனக்கு இருந்தார்.
அவர் எப்போ பாரு இதை தான் சொல்லுவார். சொல்லிட்டு சில நேரத்தில் அழுவார். அப்போது எந்த அளவுக்கு அந்த ஏழை மக்களை அவர் படிக்க வச்சு அவங்கள வாத்தியார் ஆக்கி அந்த குடும்பம் ஒரு வேளை பட் ஒரு வேளை கூட சாப்பாடு இருக்கல இல்லாத நிலைமையாக இருந்திருக்கும் அந்த காலத்தில். பஞ்சகாலம்னு சொல்லுவாங்க. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ரெண்டில் நான் பிறந்த வருஷம் பஞ்ச வருஷம்னு சொல்லுவாங்க. புண்ணாக்கு புண்ணாக்கு தான் வாங்கி சாப்பிடுவாங்க. நிலத்துல போடுற புண்ணாக்கு தான் வாங்கி எங்கள் வீட்லேயே வறுத்து அதை சாப்பிடுவோம். அப்பேற்பட்ட பஞ்ச காலத்தில் கூட மக்களை வந்து காப்பாற்றியது அவர் தான். எனவே இந்த நல்ல நேரத்தில் இது ஒரு புனிதமான நோக்கம். இந்த புனித நோக்கத்தை நிறைவேற்றுவதில் அடிப்படையாக இருப்பது நம்ம டிஓஎஸ் நிர்வாகம் தான், நம்ம டிஓஎஸ் ஆசிரியர்கள் தான். எனவே தயவு செய்து இதை மனதில் நிறுத்தி இதற்காக வேண்டி அதனுடைய பலனை அனுபவித்து நமது தந்தைக்கு புனிதர் பட்டம், முதலில் அருளாளர் பட்டம் இது கிடைப்பதற்கான ஒரு வழிவகை செய்யுமாறு உங்களை அன்புடன் கேட்டுக்கொள்கின்றோம். சமீபத்தில் இப்படிப்பட்ட ஒரு நிலைமை ஏற்பட்டது உங்களுக்கு தெரியும். சகாயம் பிள்ளை, தேவ சகாயம் பிள்ளை அவருக்கு தான் இப்போ நடந்தது. அதுக்கப்புறம் நாம் முயற்சி பண்ணி நாம் வெற்றிகரமாக இதை செய்து முடிப்போம். கடவுள் நம்முடன் இருந்து நமக்கு நல்ல வழிகாட்டுமாறு நாம் வேண்டிக் கொள்வோம். மிக்க நன்றி.
அனைவருக்கும் நன்றி. ஒரு ஆசிரியர் நான் ஒரு அனுபவத்தில் தான் சொல்கிறேன். நான் கற்பவர் வாழ்கின்றார், கற்பிப்பவர் வாழ்விக்கின்றார். அதுதான் அவருடைய டஃபி அவருடைய விருதுவாகும். ஏழைகளின் கல்வியாளரும் ஏழைகளின் நம்பிக்கை நாயகனும் என்ற ஒரு ஆனந்தத்தில் தான் இதை நாங்கள் வெளியிட்டிருக்கின்றோம். இந்த செய்தியை நாம் பரவலாக எடுத்து சென்று இப்போ உங்கள் நம்பர்லாம் நான் என் நம்பரை குறிச்சிங்க. நாங்கள் ப்ரேயர் குரூப், டிஜிடி ப்ரேயர் குரூப்புன்னு ஒரு இரநூத்தம்பது பேர் போட்டு டெய்லி மூணு மணிக்கு அவரை பற்றிய செய்திகள்லாம் நாங்கள் ஒரு ஆறு மாதமாக அதில் பகிர்ந்து கொண்டு வரோம். அப்போ நம்ம ஆசிரியர்கள் சார்பாகவும் ஒரு ரெண்டாவது ப்ரேயர் குரூப் உருவாக்கி அவருடைய வேண்டுதலையும் அவரை பற்றிய தகவலையும் உங்களுக்கு தெரிவித்துக் கொண்டிருக்கிறோம். இந்த புனிதமான ஒரு அருமையான நிலைக்கு நாம் நம்மளுடைய கிராமத்தில் ஓய்வு பெற்ற ஆசிரியர்கள் நீங்கள் இணைந்து அந்த ப்ரேயர் குரூப்பில் இணைந்து செயல்படவும், இந்த புத்தகத்தில் அவரை பற்றிய சுருக்கமான செய்திகள் ஒன்றே ஒன்று சொல்லணும்னா, இந்த ஒரு எவ்வளோ பெரிய விஷயம்னா, அயர்லாந்தில் விடுதலை வீரர்களுடைய அப்பா சார்லஸ் டஃபி போராட்டம் நம்ம காந்தி போல விக்டோரியா மகாராணி அவர்கள் இவர்கள் இந்த அயர்லாந்து அரசுக்கு விரோதம் செய்கிறார் என்று தூக்கு தண்டனை கொடுத்து விட்டார்கள். யார்? சார்லஸ் டஃபினுடைய அப்பாவுக்கு. அப்ப அதை உறுதிப்படுத்தி உலக நாட்டு தலைவர்களெல்லாம் கண்டிக்கிறாங்க. சரி, நான் அந்த எட்டு பேரையும் மன்னித்து நாடு கடத்துறேன் அப்படின்னு ஆஸ்திரேலியாவுக்கு அவங்க அப்பாவை நாடு கடத்துறாங்க. ஆஸ்திரேலியாவில் இருபத்தைந்து ஆண்டுகள் அடிமையாக அந்த நாடு கடத்த இடத்துல ஆஸ்திரேலியாவில் இருந்த ஃபாதர் டஃபினுடைய அப்பா சார்லஸ் டஃபி இருபத்தி ஆறாவது ஆண்டு அந்த ஆப்பிரி அந்த ஆஸ்திரேலிய நாட்டுக்கு ஜனாதிபதி ஆகிறார். பாருங்க, ஜனாதிபதியாகி திரும்பி பிரான்சுக்கு போய் கிரீஸ் என்ற பட்டணத்துல ஆன்மரி லூயி அவங்க அம்மா பேரு, அவங்க அப்பா பேரு சார்லஸ் டஃபி. எழுபத்தி ரெண்டு வயதுல பதினாலு குழந்தை யாரு டஃபி. அப்ப இப்பேற்பட்ட அவர் இந்த நிலைக்கு குருத்துவா பார்த்தது உங்க அப்பா ஒத்துக்கல. இறுதியில உன்னுடைய நம்பிக்கையும் உன்னுடைய விசுவாசம் வேத போதக சபைக்கு போ என்று சொல்லி சீனாவுக்கு தான் போய் படிச்சாரு. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எட்டுல குருமடத்தில் சேர்ந்து அப்ப பதினொன்னுல குருப்பட்டம் பெற்று, குருப்பட்டம் பெற்ற அடுத்த இதுவே நவம்பர் மாதமே இந்தியா நம்மளுடைய இந்தியாவுக்கு புதுவைக்கு வந்தார். அப்ப இருபது ஆண்டுகள் அந்த திண்டிவனத்துல ஒரு கத்தோலிக்க நடுநிலையத்தையும் மறைக்கல்வியில வேதியரையும் ஆசிரியர் இடைநிலை ஆசிரியர்களையும் இதை துவக்குவதற்கு முன்னாடி அவர் என்ன செய்தார்? ஒரே விஷயம், ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி ஒண்ணுல உள்விடுதியும் போர்டிங்கும் ஸ்கூலையும் ட்ரைனிங் ஸ்கூலையும் தொடங்குகின்ற போது ஆசிரியர்கள் தான் இதுக்கு இறைவனை அடைய வழி என்று முடிவெடுத்து அவர் குதிரையை எடுத்து உட்கார்ந்தார். அந்த குதிரை நேரா நங்காத்தூர் காட்டில் போய் நிற்குது. அப்ப நங்காத்தூர் காட்டில் டப்பி குகைன்னு ஒன்று இருக்கு. நாங்கள் அதை போய் போட்டோ எடுத்து பேட்டிலாம் பார்த்துருக்கிறோம். அந்த குகையில மூன்று நாள் தியானம் பண்ணிருக்கிறார். அந்த தியானத்தின் வெளிப்பாடாக தான் வந்து ஓப் என்ற ஒரு பத்திரிகை ஆரம்பிச்சு எல்லா நாடுகளுக்கும் அவர் பத்திரிகையும் சொற்பொழிவும் தானம் கேட்டிருக்கிறார். இதை உருவாக்கும் அந்த ட்ரைனிங் ஸ்கூலை அப்படி உருவாக்குன்ற அந்த பள்ளி தான். உதாரணமாக ஒரே ஒரு விஷயம் சொல்றேன், அவருடைய தகவல். ட்ரைனிங் ஸ்கூல் கட்டுவதற்கு மாடல் ஸ்கூல் கட்டுவதற்கு செங்கல் சூளை வைக்கிறார் முன்னோர்கள் சொன்னது. அப்ப திண்டிவனம் பூரா மழை வருது. அந்த கன்றையில முட்டி போட்டு வேண்டிக்கிறார். அந்த சூளையில மட்டும் மழை பெய்யல. இப்ப எவ்வளவு பெரியமான ஒரு புனித வாழ்க்கை. அவர் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஒண்ணுல இறக்கும் போது ஃபாதர் கர்டினோட பேசி அவருடைய லெட்டர் எங்களுக்கு வந்திருக்கிறது. சார்லஸ் கவாண்டஃபினுடைய சுயசரிதை இங்கிலாந்து லைப்ரரியிலிருந்து அதை எடுத்திருக்கின்றோம். இப்படி ஏகப்பட்ட அவருடைய தகவல்கள் இப்பொழுது நம்மிடம் வந்திருக்கின்றன. அப்ப இதை யாரும் செய்யல. நான் கூட இந்த ஜேடிவியில் பேசுகின்ற போது டஃபி சாமியாரை பற்றி அப்பா பேசலையான்னு எனக்கு கேட்குறாரு. உடனே போய் அந்த டிவியில் அவரை பற்றி அரை மணி நேரம் பேசணும் இந்த தகவல்லாம். ஆகவே அன்னையிலிருந்து இன்றைய வரைக்கும் அவருடைய தூண்டுதலோ என்னவோ தெரியல, அது வளர்ந்து கொண்டே போகுது. இன்றைக்கு உங்களை சந்தித்ததும் தந்தை அவர்கள் இந்த இதில் முன்னெடுத்து செய்தது கூட அவருடைய திட்டமோ இறைவன் திட்டம். அதனால இப்ப நாம் அனைவரும் இதில் ஒன்றிணைவோம், இவருக்காக ஜெபிப்போம். அவருடைய காலாண்டரை நம்ம வீட்டில் நம்ம ஓய்வு பெற்ற ஆசிரியர் இருப்பாங்க, நம்ம வீட்டில் இருக்கட்டும். அந்த வீட்டில் அவருடைய காலாண்டரையும் அந்த புத்தகத்தையும் படிங்க. அதில் யூடியூப்பில் உங்கள் நம்பர், என் நம்பரில் யூடியூப்பில் ஜபக்குழுவில் பதிவு பண்ணுறதுக்கு ஒரு வெப்சைட் இருக்குது. அவரை பற்றிய யூடியூப்பில் தெரிந்து கொள்வதற்கும் தாமஸ் கவாண்டஃபின்னு ஒரு யூடியூப் இருக்குது. அதையும் நீங்கள் பார்த்துக் கொள்ளுங்கள். என் நம்பரை குறிச்சிங்க கொஞ்சம், அறுபத்தி மூணு அறுபத்தொம்போது தொண்ணூற்றி நாலு ஐம்பத்தி நாலு எண்பத்தி மூணு. மறுபடியும் சொல்லுங்க, அறுபத்தி மூணு அறுபத்தொம்போது தொண்ணூற்றி நாலு ஐம்பத்தி நாலு எண்பத்தி மூணு. இல்லைங்களா? இந்த அனுபவங்கள் நாம் பெற்றதை அனைவரும் பெற வைப்போம். அவருடைய அருளாளர் நிலைக்கு உயர்த்துவதற்கான முன்மொழிவுகளை நீங்கள் உங்கள் ஊருக்கு போய் உங்கள் ஆசிரியர், ஓய்வு பெற்ற ஆசிரியர்கள்லாம் சேர்ந்து அவர் இந்த ஊரில் இந்த பள்ளிக்கு இந்த ஊருக்கு அவருடைய சேவை இருந்தது, அதை நாங்கள் பெருமையோடு நினைக்கிறோம். அவருக்கு இந்த அருளாளர் நிலைக்கு உயர்த்துவதற்கு எங்கள் சார்பாக பரிந்துரையை உங்கள் பேராயர் இல்லத்துக்கு நீங்கள் ஒவ்வொரு ஊரிலிருந்து ஒரு கடிதம் அனுப்பணும். சென்று அதை ஒரு நகல் காப்பியாக புனித அன்னாள் நடுநிலைப்பள்ளி தலைமை ஆசிரியர் திண்டிவனம் அந்த சென்டர்ல அவருக்கு ஒரு நகல்.